ஒரு அமைதியான காட்டுக்கரை கிராமத்திலே ரவி என்ற ஒரு எளிய பானை குயவன் வாழ்ந்தார். அவர் அன்புடன் மண் குடங்களை செய்தார். ஆனால் உலகம் அவரை சிறியவனாகவே கருதுகிறது என்ற எண்ணத்தில் இருப்பார். ஒரு நாள் அவர் ஒரு பழமையான மாயக்கண்ணாடியை ஒரு குகையில் கண்டுபிடிக்கிறார். அந்த கண்ணாடியில் ஒரு சப்தம் ஒலிக்கிறது. எதை விரும்புகிறாயோ அதை நீயே ஆகிவிடுவாய். ரவி, நான் பணக்கார நிலத்தரசன் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அடுத்த கணம் அவர் ஏக்கருக்கே ஏக்கர் நிலங்களும் பணமும் வேலைக்காரர்களும் கொண்ட பெரும் நிலத்தரசனாகிவிட்டார். ஆனால் சில தினங்களில் ஒரு மன்னன் வந்து கொண்டிருந்தார். மக்கள் அவரை வணங்கி குதிகாலில் விழுந்தனர். அவன்தான் உண்மையான சக்தி கொண்டவன் என்று நினைத்த ரவி, நானும் மன்னனாக வேண்டும் என்றார். இப்போது ரவி ஒரு பொற்கிரீடத்தில் வீற்றிருந்து அமைச்சர்கள் அனைவரும் தலைவணங்கும் நிலையில் இருந்தார். ஆனால் தீவிர வெயில் காரணமாக அவருக்கு அதிக வியர்வை தவிப்பும் ஏற்பட்டது. இவனை விட சூரியன்தான் சக்தி வாய்ந்தவன். அவர் சூரியனாக ஆசைப்பட்டார். அந்த நெருப்பை போல உலாவும் சக்தி. ஆனால் சில நாட்களில் கரும்புகை மேகம் அவரது ஒளியை மறைத்தது. இது என்னை வென்றுவிட்டதே. ரவி மேகமாக மாறினார். பெருமிதத்துடன் மழையை தூவினார். ஆனால் ஒரு சக்தி வாய்ந்த காற்று அவரை தள்ளிவிட்டது. இது இன்னும் சக்தி வாய்ந்தது. ரவி காற்றாக மாறினார். மரங்களை குலுக்கும், மேகங்களை நகர்த்தும் புயலாய். ஆனால் ஒரு பெரிய மலை மட்டும் சுழலும் காற்றிற்கும் அசையவில்லை. இந்த மலைவானது எதற்கும் தலைவணங்கவில்லை. அவர் மலையாக மாறினார், நிலையானதாகவும் அழிக்க முடியாததாகவும். ஒரு நாள் ஒரு குயவன் வந்து அந்த மலையை உருக்கத் தொடங்கினார். அந்த குயவன் ரவியேயாக இருந்தார். மலையாக மாறிய ரவி பார்வையில் கண்ணீர். நான் எல்லாவற்றையும் ஆக முயன்றேன். ஆனால் இந்த உலகை வடிவமைக்க என் கைகளில் இருந்த சக்தியே போதுமானது. முன்னுரை மாரல். நீ யாராவது ஆக வேண்டும் என்பதற்கு பதிலாக நீ ஏற்கனவே யார் என்று புரிந்து கொள்வது முக்கியம். உலகத்தை மாற்றும் வலிமை நீ வேண்டுமென்றால் அல்ல, உன்னிடம் ஏற்கனவே இருக்கிறது.
இந்த உணர்வு பூர்வமான கதையை பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன? கீழே கமெண்ட்களில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இப்படியான சக்தி வாய்ந்த கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.